கார்ல போயிட்டு இருக்காங்க. திடீர்னு ஒரு சைக்கிள் இடிக்கிற மாதிரி போயிடுறாங்க. அப்போ சைக்கிள் உட்காந்துருந்தவன் ஒரு மானா மாறிடுறான். அந்த காரோட டயர் பஞ்சர் ஆனனால அந்த மானோட மேஜிக் PENCIL வச்சு ஒரு டயரை வரைஞ்ச உடனே டயர் வந்துருது. அதுக்கப்புறம் ஒரு சைக்கிள் வரைஞ்சதுக்கு அப்புறம் ஒரு சைக்கிள் வந்துருது. அதுக்கப்புறம் அவங்களும் வீட்டுக்கு போயிடுறாங்க. அந்த மான் மனுஷன் தூங்க ஆரம்பிச்சிடுறான். அதுக்கப்புறம் அவனோட PENCIL எடுத்துடுறாங்க. அந்த PENCIL எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த பையனுக்கு சொல்லி தந்துருக்காரு. ஸ்டார்டிங்ல ஒரு பட்டாம்பூச்சி வச்சு சொல்லி தராரு. அதுக்கப்புறம் இவன் ஒரு ஸ்பைடரை வரைஞ்சிடுறான். அது ஒரு கொடூரமான ஸ்பைடர். அது யாரையாவது கடிச்சதுன்னா அவங்க இறந்து போயிருவாங்க. நல்ல வேளையா இவங்க எப்படியோ அதுல இருந்து தப்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா தூங்கிட்டு இருக்கும்போது அவங்க கண்ணு முன்னாடி போய் கொடூரமா கத்துது. அவங்க அடிச்சு கொன்னுடுறாங்க. கீழே வந்து கிச்சன்ல பார்த்தா ஏகப்பட்ட ஃபுட் இவங்களால செய்யப்பட்டிருக்கு. அது எல்லாமே பர்பிள் கலர்ல இருக்கு. திரும்பி பார்த்தா அவங்க வீடும் பர்பிள் கலர்ல இருக்கு. பக்கத்து வீட்டுல இருக்க ஆளு இந்த ஆளு என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பார்த்துட்டு இருக்காரு. இவன் ஒரு ஏரோப்ளேனை வரைஞ்சிட்டு இருக்கான். அதை ஸ்டார்ட் பண்ண உடனே அது ஒரு உண்மையான ஏரோப்ளேனா மாறிடுது. அந்த ஆள் இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறான். இவங்க எல்லாரும் ஃபேமிலியா சேர்ந்து அந்த பிளேன்ல பறக்குறாங்க. அப்போ அவன் ஓட்டிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு பில்டிங் மேல இடிக்கிற மாதிரி போயிடுறான். எப்படியோ அந்த இடத்துல இருந்து பிளைனை திருப்பி மேல போயிடுறாங்க. ஆனா அவங்க பிளைன் ரொம்ப ஹைட்டா பறக்க மாட்டேங்குது. அங்க இருந்து கீழே விழுகும் போது இந்த ஆள் அதுக்குள்ள ஒரு பேராசூட்டை வரைஞ்சிடுறான். அந்த பக்கத்து வீட்டு ஆளு அந்த மந்திர பேனா.